கேரளா கர்நாடகா எல்லையில் பெய்து வரும் கனமழையால் கபினி ஆற்றில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இந்நிலையில் அங்கு ஆற்றை கடக்க முயன்ற காட்டு யானையும் குட்டி யானையும் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டன. நீண்ட போராட்டத்திற்கு பிறகு 2 யானைகளும் பத்திரமாக கரை சேர்ந்தன. இந்த காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
ആർക്കേറും അത് കുട്ടിയായി പോന്നെ. അമ്മ കല്ല് എവിടെയും പോയി അടിക്കുമല്ലോ സാധനം കല്ലിനോട്. ഉം.
நீலகிரி மாவட்டம் கூடலூர் மற்றும் பந்தலூரை சுற்றியுள்ள பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. பொன்னானி ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால் பழங்குடியினர் வீடுகள் சேதமடைந்த நிலையில் தற்காலிக முகாமில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் வெள்ள பாதிப்புகளை ஆய்வு செய்த சுற்றுலாத்துறை அமைச்சர் ராமச்சந்திரன் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ள பழங்குடியின மக்களிடம் உரையாடினார். தொடர்ந்து பேசிய அவர், மழையால் பாதிக்கப்பட்ட வீடுகளுக்கு பதிலாக கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் வீடுகள் கட்டித்தரப்படும் என்று தெரிவித்தார். உதகையில் சாரல் மழை காரணமாக மண் சரிவு ஏற்பட்டதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. உதகை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் மிதமான மழை பெய்து வரும் நிலையில் JSS மருத்துவக் கல்லூரி அருகே பெரிய அளவில் மண் சரிவு ஏற்பட்டது. அதே நேரம் சாலையில் பொதுமக்கள் யாரும் செல்லாததால் பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது. மண் சரிவு காரணமாக எல்ஹில், டேவிஸ் டேல் ஆகிய பகுதிகளிலிருந்து உதகை நகர்ப்புறம் மற்றும் மத்திய பேருந்து நிலையத்திற்கு செல்லும் பொதுமக்கள் பாதிக்கப்பட்டனர். நகராட்சி ஊழியர்கள் சாலையில் விழுந்த மண் சரிவை அப்புறப்படுத்தும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தில் அடுத்த 7 நாட்களுக்கு மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், தமிழகத்தில் நீலகிரி, கோவை ஆகிய இரு மாவட்டங்களில் இன்றும் நாளையும் கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த 5 நாட்களுக்கு தமிழகம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை படிப்படியாக அதிகரிக்கக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையை பொறுத்தவரை அடுத்த 48 மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் ஒரு சில இடங்களில் இடி மின்னலுடன் லேசானது முதல் மிதமான வரையிலான மழை பெய்யக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மன்னார் வளைகுடா மற்றும் தென் தமிழக கடலோர பகுதிகளில் மணிக்கு 55 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என்பதால் அடுத்த 5 நாட்களுக்கு மீனவர்கள் கடலுக்குள் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.